பார்த்தீங்கன்னா பெருமாள்கோவில்பட்டி எங்கள் ஊரில் வந்து நாட்டு மாடு வந்திருக்கு. ஒரு ஐயாயிரம் மாடு இருக்கும். எல்லாம் அமைதியாக படுத்துருக்கு. மனுஷனுன்று கூட இல்லை. ஆனால் அந்த மா பசுக்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலை டயத்தில் ரொம்ப அருமையாக அமைதியாக படுத்துருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு அவ்வளோ சந்தோஷம். இப்படி கிராமத்தில் தான் இப்படி இந்த இயற்கையாக இருக்கனால இந்த மாடுகள் வந்து புல் இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு காலை டயத்தில் அசை போட்டு அப்படியே பேசாமல் படுத்துரும். மாடு இவ்வளோ தானே நைட் நிறையா அந்த மாதிரி இருந்துச்சு.
மாடு ஒன்று கரண்டு படுத்துக்கிடுச்சுல,
ஆ
மாடை எழுப்பி விட்டு பாரு, கொஞ்சம் தான் இருக்கேன்.
ஆ ஆனால் அப்படி படுத்தா தான் நமக்கு நல்லது.
ஆமாம், படுத்தா தான் நாம் ஒரு ஆள் உட்காந்துருக்கோம்ல, அதுக்கு ரெண்டு ஆள் ரெண்டு ஆள் வேணும்ல.
இல்லாட்டி ஆ நாற்று போட்டு இப்போ இரு நாற்று போட்டு இப்போ இருபத்தஞ்சி நாள்.